இனிய நேயர்களே, என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மெய்யன்பர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கம். தமிழ் புதையல் என்ற தலைப்பிலே நாம் இன்னும் அடுத்த ஒரு செய்தியை சிந்திக்கப் போகிறோம். மகாகவி பாரதி பல மொழிகளை படித்திருந்தாலும் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியிருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். அதே மகாகவி பாரதி சொல்லில் தமிழ்ச்சொல் இனியது என்று சொல்லியிருக்கிறார். அதை அவர் எடுத்து பேசுகிற பொழுது நம்முடைய வாழ் நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திரடி பாப்பா என்று பாடியிருக்கிறார். பாப்பா பாட்டில் ஓடி விளையாடு பாப்பா என்ற அருமையான அந்த பாப்பா பாட்டிலே சொல்லில் உயர்வு தமிழ் தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திரடி எப்பாப்பா என்று பாடியிருக்கிறார். பேராசிரியர் திரு தே ஞானசுந்தரம் ஐயா அவர்கள் ஒரு முறை மயிலாடுதுறை ஏபிசி கல்லூரிக்கு வந்திருந்த பொழுது ஒரு செய்தியை சொன்னார். அழகான செய்தி. தமிழின் அருமை தெரிந்தவன் அதை தொழுது படிக்கிறான், அந்த அருமை தெரியாதவன் அதை அழுது படிக்கிறான் என்று ஒரு செய்தியை சொன்னார். உண்மை, தொழுது படித்தல் தான் தமிழ் மொழி. அப்படி என்றால் இந்த தமிழில் இருக்கிற சொல் ஆளுமை அப்படி என்ன சிறப்பு என்று கேட்டால் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். இன் சொல் என்று ஒன்று உண்டு, எல்லோருக்கும் தெரியும். இனிமையான சொல் என்று விளக்கம் சொல்லுவோம். காதுக்கு இனிமை தரக்கூடிய சொல் என்று சொல்லுவோம். அது போதாது. ஏனென்றால் நம்முடைய எதிரிகள் கூட நம்மை கவிழ்ப்பதற்காக நம்மை பாராட்டுவது போல இனிய சொற்களை பயன்படுத்தி கவிழ்த்து விடுகிறார்கள். உங்களை போல உண்டான என்று சொல்லிவிட்டு கவிழ்த்து விடுகிறார்கள். அப்ப இன்சொல் என்பதற்கு இலக்கணம் காதுக்கு இனிமை தருவது என்பது மட்டுமல்ல. அப்படி என்றால் இன்சொல்லுக்கு நாம் இலக்கணம் எங்கே போக வேண்டும் என்றால், இருக்கவே இருக்கிறார் நம்முடைய வள்ளுவ பேராசன். அவருக்கு ஈடு கிடையாது. அவர் இன்சொல் கூறல் என்று ஒரு அதிகாரம் பாடியிருக்கிறார். அதில் சொல்லுகிறார் முதற் குறட்பாவிலே, இன்சொலால் ஈரம் அலை படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் என்று ஒரு அருமையான குறள். அதற்கு என்ன பொருள்? இன்சொல்லாவது ஈரம் அலை, நெஞ்சிலே கழிவிறக்கம், கருணை. அந்த கருணை உடையவனாக ஒருவன் இருந்து, முக்கியமான ஒன்று படிறு இலவாம், வஞ்சகம் இல்லாமல், எக்காரணம் கொண்டும் பேசுகிற பொழுது வஞ்சகம் இருக்கக்கூடாது. படிறு இலவாம், ரெண்டு இலக்கணம். மூன்றாவது செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். செம்பொருள் என்பது எல்லாம் வல்ல பரம்பொருள் இறைவன். இறைவனை மனப்பூர்வமாக நன்றியோடு உணர்ந்து ஒருவர் பேசுகிற சொல்லுக்கு பெயர்தான் இன்சொல். அப்படி என்றால் இன்சொல்லுக்கு மூணு இலக்கணம் சொல்கிறார் திருவள்ளுவர். ஒன்று, இரக்க சுபாவம் உடையவராக இருக்க வேண்டும் இன்சொல் பேசுபவர்கள். இரண்டாவது, வஞ்சகம் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, இறை நம்பிக்கை கொண்ட உண்மை பக்தராக இருக்க வேண்டும். இந்த மூன்றையும் கொண்டு ஒருவர் பேசுகிற வார்த்தையை நாம் நம்பலாம். அதுதான் இன்சொல் என்பது வள்ளுவ பேராசிரியர் தந்திருக்கிற அருமையான விளக்கம். இது இன்றைய புதையல்.